மகாஜனங்களே, இந்த ஆளை நம்பாதீங்க. இவங்க அப்பா கேமரா இல்லாத காலத்தில் நல்லா ஏமாற்றிட்டாரு. இப்போ எல்லாம் இன்டர்நெட்டு, யூடியூப்பு எல்லாம் இருக்குது. இருந்தும் இந்த ஆள் ஏமாத்துறாரு. அப்புறம் இவர் புள்ளைய வச்சுக்கின்னு இப்போ ஏமாற்ற பார்க்குறாரு. நம்பாதீங்க. பாவம், இன்னொருத்த இன்னொரு ஆள் அரசியல் பண்ணட்டும், பண்ணிவிட்டு நல்லது பண்ண பார்க்குறாரு, பண்ணட்டும். அதில் என்ன இருக்குது? அது எப்படிங்க கரெக்டாக மா கரெக்டாக வந்து ஜனங்களை பார்த்துட்டு போன பிறகு அவர் பேசிட்டு போயிட்டார். போன பிறகு எப்படி கரெக்டாக வெளிநாட்டுக்கு போகிறாராம், வெளிநாட்டுக்கு போயிட்டு உடனே வராராம். அந்த நேரத்தில் எப்படி வருவேன்? எப்படி நீ அப்போ நீ சொல்லி வச்சு தானே நீ வர? எப்படி அனாயாசமாக வருவியா? எல்லாம் சதி திட்டம். இவங்கெல்லாம் நம்பாத. இவங்கெல்லாம் உண்ணி எண்ணி சேர்ந்து முட்டாளாக்குறவங்க. எல்லாம் வந்து நம்பாதீங்க. ஜனங்களை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. விஜய் மேலே தவறே கிடையாது. எல்லாம் இந்த வந்து திமுக பண்ணுற வந்து வெறும் வந்து சதி திமுக. அது நல்ல திமுக இல்லை, சதி திமுக. மாற்றுங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மனசில் ஆணியாக அடிச்சுக்கிட்டு புரிஞ்சுக்குங்க. ஒரு.